கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குற ப்ரோமோ ட்ராக் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. தீபா வந்து சிதம்பரத்துக்கிட்ட வந்து சவால் விட்டுடுறாங்க. சவால் விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா ஐஸ்வர்யா அந்த ரூம்லேருந்து ஒளிஞ்சு வராங்க. வந்தோடனே சிதம்பரத்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏ அவள் தான் ஒத்துக்க மாட்டான்னு சொன்னல, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவள் கண்ணில் நான் பயத்தை பார்த்துட்டேன், இனிமேல் எப்படி அவளை வந்து என் வழிக்கு கொண்டு வரணுங்கிறது எனக்கு தெரியும். எப்படி சார் கொண்டு வர போகிறீங்க? எல்லாத்தையும் உங்ககிட்டலாம் சொல்ல முடியாது, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. தீபா வந்து யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே ரூமில் பெட்ரூமில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்திக் சார்கிட்ட என்ன பேசலாம் எப்படி பேசலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து கார்த்தி வந்துடுறாங்க. வந்தோடனே தீபா ஒரு நிமிஷம் இங்கே வாங்க, அவங்கக்கிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னோடனே, என்ன சொல்லுங்கள் சார் அப்படின்னோடனே, என்ன ரெசார்ட்டுக்கெலாம் போயிருக்கீங்க போல் அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் வேறு கிண்டல் பண்ணுறீங்க, நான்லாம் எங்கே சார் போயிருக்கேன், என்னை யார் அழைச்சிட்டு போயிருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, புரியுது புரியுது நான் அழைச்சிட்டு போகிறேன், இனிமேல் கண்டிப்பாக போகலாம் அப்படின்னோடனே, இப்போயாவது தோணுச்சே அப்படின்னு தீபா வந்து மைண்ட் வாய்ஸில் சொல்கிறாங்க. என்றைக்கு நீங்கள் அழைச்சிட்டு போவீங்கன்னு நானும் இத்தனை வருஷமாக காத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஒரு இது ஸ்டெப்பே எடுக்க மாட்டேறீங்க, அப்போயாவது நம்ம தனியாக போகலான்னு பார்த்தா நீங்கள் வந்து வழக்கம் போல் ப்ராஜெக்ட்டு அது இதுன்னு பல்லவி அப்படின்னு போயிட்டுருக்கீங்களே அப்படின்னோடனே, கார்த்திக் சார் நிச்சயமாக போகலாம், அதுவும் நம்ம தனியாக தான் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் மனசில் நினச்சதை அப்படியே சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஏன் நீங்கள் வேறு, நீங்கள் சொல்கிறது வெளியில் லவுட் ஸ்பீக்கர் மாதிரி கா காதில் என் காதில் வந்து கணீர் கணீர்னு கேட்குது அப்படின்னோடனே சிரிக்கிறாங்க தீபா. கார்த்திகையும் சிரிக்கிறாங்க. சரி நம்ம ஒரு ரெசார்ட்டுக்கு வெளியில் போகலாம், நீங்கள் வந்து திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி பேக்கெல்லாம் வைங்க அப்படின்னோடனே தீபாவுக்கு ஒரே சந்தோஷம் தாங்கலை. ஒரு வேளை ஹனிமூன் தான் அழைச்சிட்டு போக போகிறாரோ அப்படின்ட்டு சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து மீனாட்சி வந்துடுறாங்க. மீனாட்சி வந்தோடனே, என்ன முகத்தில் வந்து நூறு வாட்ஸ் பல்பு மாதிரி நல்லா பளிச்சுன்னு எரியுது அப்படின்னு கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னோடனே, ஏ என்ன வெக்கப்படுறேன்னு நேற்றுக்கு கிண்டல் பண்ணிவிட்டு இப்போ நீ வந்து அநியாயத்துக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லைக்கா கார்த்திக் சார் வந்து அப்படின்னு, என்ன உண்மையை சொல்லிட்டியா, கார்த்தி ஏற்றுக்கிட்டாப்லையா மன்னிச்சு அப்படின்னோடனே, சேச்சா அது இல்லைக்கா, என்னை வந்து ரெசார்ட்டுக்கு தனியாக அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னோடனே, ஓஹோ அதான் விஷயமோ, அப்போ ஹனிமூன் ட்ரிப்பு போகிறீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லை இல்லைக்கா சும்மா போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, சும்மா எதுக்கு நீங்கள் போக போகிறீங்க, திங்ஸ்லாம் ரெடி பண்ண சொல்லியிருந்தா அப்போ அது ரெசார்ட்டுக்கு போகலான்னு சொன்னால் அதுக்கு தானே அர்த்தம் அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. ஆ இந்த விஷயம்லாம் நம்ம அபிராமி அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னு மீனாட்சி கேட்டோன்னே, அக்கா என்னக்கா சொல்கிறீங்க, அப்படி ஒரு விஷயம் அதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கண்ணா பின்னான்னு கார்த்திகை போக விடாமல் தடுத்துருவாங்களே அப்படின்னோடனே, அவங்களுக்கு அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, கார்த்திக் தம்பி வந்து நல்லா வாழணும்னு உன் கூட தான் சொல்லிட்டாரு, அவங்க என்ன தான் மருமகளாக ஏற்றுக்கலையா அவனை, அவங்க ஏற்றுக்கிட்டா என்ன ஏற்றுக்காட்டி என்ன, நீ கார்த்திகை வந்து ஹஸ்பண்டாக ஏற்றுக்கிட்டா அவர் ஒன்று ஒய்ஃபாக ஏற்றுக்கிட்டாரு, அவ்வளோதான் விஷயம், அதுக்கு மேலே நீ வேறு எதுவும் யோசிக்காத, மற்றபடி எதுவாக இருந்தால் யோசித்தாலும் அவங்க மருமகளாக நீ எப்போ வேணாலும் ஆயிக்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நீ பத்து லிஸ்ட்டு சொன்னாங்கன்னா நீ பத்தும் முடித்து வந்து நீ தகுதியானேன்னா அவங்க பதினொன்று பன்னெண்டுன்னு லிஸ்ட்டு எடுப்பாங்க, அதனால் அவங்க பேச்செல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே இடையில சிதம்பரம் என்ன குட்டி கல்லாட்டா பண்ண போகிறாருங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.